அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான்காம் கலிமா தவ்ஹீத். லா இலாஹா இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யீ வ யுமீத்து பியதில் கைர் வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். நான்காம் கலிமா தவ்ஹீத். லா இலாஹா இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யீ வ யுமீத்து பியதில் கைர் வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். வணங்குவதற்குத் தகுதியானவன் அல்லாஹ்வைத் தவிர வேறு யாருமில்லை. அவன் தனித்தவன், இணையில்லாதவன். ஆட்சியும் புகழும் அவன் ஒருவனுக்கே சொந்தம். அவனே உயிர் கொடுக்கிறான், அவனே உயிர் எடுக்கிறான். எல்லா நலவுகளும் அவன் கையிலேயே இருக்கிறது. அவன் அனைத்து வஸ்துகளின் மீதும் சக்தி உடையவனாக இருக்கிறான்.